வணக்கம் sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக கியூட்டு பாருங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா மூணாயிரரூவா மூணே முக்காயிரம் விற்கிற வண்டி இதெல்லாம். சீப் அண்ட் பெஸ்ட் எடுத்து கொடுத்து பாருங்க. நான் மூணே கால் ரூபாய் கேட்டு லாஸ்ட்டாக ரெண்டே முக்கால் சொன்னேன். அண்ணன் ஒரு ரெண்டு ரூபாய் கேட்டால் ரெண்டு பத்து ரெண்டு இருபது மின்ன மின்ன பச்சு எடுத்துட்டா பாருங்க. நல்லா இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி. இதில் போச்சம்பள்ளியில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வண்டி கொடுத்துருப்பேன். ஒரு வாத்தியார் ஒன்று கொடுத்தேன், இன்னொன்று வச்சுக்கிறாரு அண்ணன். அதுக்கடுத்து இவர் எடுத்துக்கிறாரு. நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இந்த இன்றைக்கி வந்து பேசி குடும்பத்தோடு வந்து எடுத்து போகிறாங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்துன்னு சொல்ல சொல்லலாம். எங்கேருந்து வர சொல்லலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியிலேருந்து வரேங்க.
ம்
அண்ணன் கார் ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு எந்த வண்டி பிடிக்குன்ட்டு வே வேறு வண்டி பார்க்கலான்ட்டு வந்தேன். சரி, இந்த வண்டி நல்லா இருந்துச்சு, குயிட்டு. அது பார்த்து சரி இப்போ திங்கக்கிழம வந்தேன். இன்றைக்கி புதன்கிழம டெலிவரி எடுக்கிறேன். எல்லோரும் வரலாம், நம்பி வரலாம், நம்பிக்கையாக வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
சரி.
பெஸ்ட்டாக பண்ணி தராரு சரவணன் அண்ணன்.
தெலுங்குல வந்து மக்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை வாழ்த்து சொல்லுங்க. தெலுங்குல சொல்லுங்க நீங்கள்.
தெலுங்குலே
ஆ
అందరూ రావాల్సిన బెండి తేనికి నస చేసిస్తారు, బాగా చేసిస్తారు శరవణన్న. బాగా బెండి తినిపోవాసం.
Super super. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க காக்கா.
நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் போச்சம்பள்ளி வட்டத்துலேருந்து வந்துட்ருக்கோம். சரி, இந்த வீடியோ வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக பார்த்துட்ருப்பாங்க. சரி, பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கோம்.
சரிக்கா சரிக்கா, நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க.
சரிங்க.
என்னம்மா பேரு? பேரு
చెప్పమ్మా నిశాన్ చెప్పు.
இஷான்.
திஷா.
உங்கள் பேரு?
திவிஜ்.
திவேஜ். உங்களுக்கு ஓனிஸ் காரா? காரில் போகிறீங்களா எல்லாரா? Right, very good. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அண்ணனுக்கு ஒன்றும் டிரைவிங் கூட தெரியாது. நம்ம அண்ணன் தங்கமான டிரைவரு, அவர் கூட வந்துட்டு வந்தார் அண்ணன். உண்மையிலே பெரிய பெரிய விஷயம் உண்மையிலே. கை கொடுங்கண்ணா, ரொம்ப சூப்பர் அண்ணா உண்மையிலே. அதாவது கூட கற்றுக் கொடுங்கண்ணா கொஞ்சம் பார்த்துட்டு. மனசில் யாருக்கும் வராது, நல்லா தங்கமான குணம். கூட வந்து எடுத்துக்கிறாரு பாருங்க. இதாங்க ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் உதவி தாங்க, நல்லா இருக்கணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக டாடா இண்டிகா பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டே ஓனர். சூப்பரான வண்டி, நச்சிருச்சு பாருங்க. இன்றைக்கெல்லாம் மாறிட்டு ஒன்றே கால் ரூபா ஒன்றாயிரம் விற்கிற வண்டியை அண்ணன் பட்ஜெட்டே வந்து ஒரு எழுபத்தஞ்சாயிரம் தந்தார். அப்புறம் என்ன பண்ண, ஏன்னா கம்மி ஜாஸ்தி ஏன்னா பேசலாமான்னு பேசி அண்ணன் அறுபது ரூபாய் கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டேன். நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும், அருமையான வண்டி. அண்ணன் வந்து கள்ளக்குறிச்சின்னு வந்துக்கிறாரு. எங்கேருந்து வந்தார் நான் சொல்கிறத விட அவர் சொல்ல சொல்ல எங்கேருந்து வர சொன்னேன்.
நாங்கள் சின்ன சேலத்துலேருந்து வந்து வரோம், வந்திருக்கோம். சரவணன் அண்ணன் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணோம். வண்டி நல்லாயிருக்கு, அதனால் சரின்னு வந்து எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு வண்டி எடுத்திருக்கோம். வண்டி பரவாயில்ல.
அண்ணா இதுக்கு முன்னே எங்கே வச்சுருந்தீங்க?
ஆ எங்களை இதுக்கு முன்னே நான் பஹ்ரைனில் இருந்தேன்.
இதுக்கு முன்னே எங்கே வச்சுருந்தீங்க? வெளிநாட்டுலீங்களா?
ஆ, பஹ்ரைனில் வெளிநாட்டில் எட்டு வருஷம் இருந்தோம். ம் சரிண்ணா, ரொம்ப நன்றி.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே சுற்றி காட்டு, சுற்றி காட்டு. வேணாம், அப்படி வாங்க. ஏன்னா ஒரு வீடியோ போகிற சொல்ல ஓரம் வந்தானா உக்காந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிங்க தகுமா போ ஓரம் வா.
வர வர சொல்கிறேங்கண்ணா.
வராங்க வராங்க, என்ன என்ன அர்ஜென்ட் பண்ணாது என்ன?
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இந்த ஐ டுவெண்ட்டி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ஒரு வாரத்துக்கு முன்னே வீடியோ போட்டிருந்தேன். ஐ டென்னு லட்டு மாரி எடுத்துட்டாரு எங்கள் ஐயா வந்து பாஸ்டர் இவர். கிட்டத்தட்ட என்ன எப்படி பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக எனக்கு பழக்கம் இவர். ஏன்னா அப்போ வந்து நான் வீடியோ போடாத முன்னே வந்து ஆஃபீஸ் வைக்காத முன்னே எனக்கு பழக்கம். நிறைய வண்டி நம்ம எடுத்து போயிருக்காரு. நான் சொல்கிறத விட இவர் சொல்லுவார் பாருங்க, ரொம்ப தங்கமான குணம் உண்மையிலே. எது வந்தாலும் எங்கே வேணால் பார்ப்பார். சரணம் ஒரு பார்த்து விஷயப்படி இன்னி வரைக்கும் என்கிட்ட வண்டி வாங்கி தாங்கிறாரு. எத்தனை வண்டி வாங்கினாரு எல்லாம் இவரே சொல்லுவார். எங்கேருந்து வந்தாலும் சொல்லுவார். சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கய்யா.
எல்லாருக்கும் வணக்கம். செய்யாறு பக்கத்தில் காகனன்ற வில்லேஜ்லேருந்து வரேன். சரவணன் சாரை வந்து எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நல்லா தெரியும். நிறைய வண்டி எடுத்து கொடுத்துக்கிறாரு. நானும் வண்டி வாங்கியிருக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு வந்து வண்டி வாங்கி கொடுத்துருக்கேன். நல்ல வண்டியாக கொடுத்துருக்கிறாரு. நல்லா இருக்குது வண்டி. அவர் நல்லா இருக்கணும். அவர் இந்த எங்கே வாங்கணும்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. எல்லாரும் வாங்க. எனக்கு செஞ்ச மாதிரி உங்களுக்கும் அவர் நல்ல வண்டி எடுத்து கொடுப்பாரு. கம்மி விலையில் எடுத்து கொடுப்பாரு. நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்காக இது கொடுத்ததுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்காக நான் ஏசு நாட்டில் சின்ன ப்ரேயர் பண்ணிடுறேன்.
ரைட் ரைட்
சோத்திரம் ஆண்டவரே, கிருபுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேலையில் தகப்பனே, இந்த சரவண பிரதர்கிட்ட இந்த கார் வாங்க கொடுத்த நல்ல கிருபைக்காய் சோத்திரம். அவரையும் அவர் குடும்பத்தையும் அவர் தம்பியும் ஆண்டவரே அவர் முழுமையாக அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த சமுதாயத்தில் நல்ல முறையில் இருக்க, நல்ல பேரோடு நல்ல முறையில் வாழ பரிசுத்த ஆவியான உதவி செய்யும். அவர்களை ஆசீர்வதியும். இங்கே கூட எங்கள் கூட இருக்கிற ஒவ்வொருத்தரையும் எங்கள் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ள வழி நடத்த பலப்படுத்தும். அவர்களோடு இரும். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன் ஆமீன். சொல்லி முடிச்சுட்டு போனோம்.
இவர் பாருங்க, இவர் வந்து இந்த குணம் வந்து தங்கமான குணம். இவர் வந்து நிறைய வண்டிங்களை வந்து கஸ்டமருக்கு வாங்கி கொடுப்பாரு. இவர் வந்து ஓனிஸ் வச்சுப்பாரு. இந்த சொந்த ஓனிஸ் எடுக்கிறாரு பாருங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருமே வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கணும். இந்த மனசு எதுக்கும் வராது. அந்த மாதிரி தங்கமான குணம் உண்மையிலே நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இன்னும் இதோட பெரிய வண்டி வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் செய்கிறத விட இந்த ஊழியத்துக்கு அருமையாக செய்வாருங்க. இந்த எல்லாருக்கும் கலெக்ஷன் பண்ணி எல்லாரும் கொடுப்பாரு. அரிசி, துணிமணி எல்லாமே. நான் சொல்கிற அந்த துணிமணி கட்ட சொல்ல என்ன சொல்ல அது சொல்லுங்க ஐயா. மீனா ஒரு துணி எடுத்து கொடுக்க சொன்னா சொல்லுங்க. அது
ஒரு உதவி செஞ்சால் அந்த உதவி அவங்க அனுபவிக்கிற வரையும், அந்த இன்றைக்கி ஒரு உதாரணத்துக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்குறாங்கன்னா அந்த சேலையை வந்து அடுத்த கிறிஸ்மஸ் வரையும் கட்டுவாங்க. கட்டும் போதெல்லாம் அவர் வாங்கி கொடுத்தவருக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் பண்ணும்போது அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் கைட்டு செய்கிற வேலைக்கும் பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும்.
சூப்பர் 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 ஐயா.
ஆமாம்.
போன முறை வந்து என்னால் முடிஞ்சது எதுவும் செய்ய முடியல எனக்கு. இந்த முறை வந்து நான் செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக துணி எடுத்து கொடுப்பேன். அரிசி வச்சுப்பேன். எங்கள் ஆள் ஃப்ரெண்டு அவர் கண்ணை எடுத்து கொடுத்தாருங்களா, அவர் எடுத்து அவர் எடுத்து கொடுத்தாரு, கரெக்டாக கொடுத்தாரு.
ம் அவர் எடுத்து கொடுத்துறாரு. வருஷம் வருஷம் கொடுக்குறாரு.
இந்த முறை நான் துணி எடுத்து கொடுக்கலாம்னு ஆசைப்பட்றேன். நல்லா இருக்கணுங்க. என்ன கொஞ்சம் காலம் வரைக்கும் நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி அப்படி போட்டோ எடுத்துக்கலாம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க.
அட்டகாசமாக வண்டி பாருங்க. நேற்று தான் முதல் நாள் வீடியோ போட்டோம் பாருங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சோழிங்கர் ஏற்கனவே ஒரு வண்டி வந்து நம்ம கிட்ட எடுத்து விற்று கொடுத்தா விற்று கொடுத்துட்டேன். அந்த துட்டு சேமித்து வச்சிருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு செம்ம ரேட்டு எடுத்து முட்டார். நல்லா இருக்கணும், மேன்மேலும் வளரணும். அழகாக பேசி எடுத்துட்டாங்க. ஒரு ஏழ்மையான குடும்பம் தான், பணக்காரர் ஒன்றும் கிடையாது. இதை ஓட்டி சம்பாரிச்சு என்ன குடும்பத்தை நடத்தலாம்னு எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்து எடுத்துக்கணும்னு சொல்லுவார். சொல்ல எங்கே தர சொல்லுண்ணா, சொல்லு எங்கே தர சொல்லு.
நான் மதியம் வந்தேன். நான் அரக்கோணம், அரக்கோணம் தான் முதூர்.
என்ன ஊரில் வரீங்க நீங்கள்? சரி, நேற்று நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனீங்களா?
அங்கே பாரு.
ஆமாம், நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனேன்.
நீங்கள் வந்து பேசி எடுத்துறீங்க.
ம்
ரைட்டு ரைட்டு. அக்கா சொல்லுக்கா, நீ எங்கே தர சொல்லுக்கா, நீ சொல்லுக்கா, எங்கேருந்து வர, என்ன ஊரில் வர சொல்லுங்க.
சொல்லு
சொல்லு, எங்கேருந்து வர சொல்லுங்க.
அரக்கோணம் பக்கத்தில் முதூர், பத்து கிலோமீட்டர்லேருந்து வரோம்.
வண்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா?
ஆ, நல்லா தான் இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்குறதுக்கா?
ஆ, வரலாம் வரலாம்.
எல்லாம் வரலாம். சிம்பிளாக பேசுறியாக்கா, நல்லா டாடா. ஆனால் விலையை மட்டும் கம்மியாக பேசுறது மட்டும் பேசுறியாக்கா, குறைச்சி கொடு குறைச்சி கொடுன்னு சொல்லிட்டு. ஏங்க பாருங்க, நல்லா இருக்கணும்.
சரி.
ரொம்ப கோச்ச சுபாவம் பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். என்ன பேர் உங்கள் பேர்?
ஜி கணேசன்.
அவங்க அக்கா பேர்?
சிவகாமி. ஜி சிவகாமி.
கணேசனும் சிவகாமி ரெண்டு பேரும் மனசார வாழ்த்துங்க. ஒரு இருபது கமாண்ட் சார் வரட்டும். ஏன்னா ஒரு சிறு தொழில் பண்ணுறாங்க, நல்லா இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
இன்னும் கல்யாண நாள் வேறு ஒன்றும் அதில் விட்னா.
கல்யாண நாள்வா பாரா அப்படி இருக்குமா? இது இன்னைக்கு பாருங்க, ஒரு ஹைலைட்டாக பாருங்க. இன்னைக்கு கல்யாண நாளா இன்னைக்கு தான் தெரியும், இப்போ தான் தெரியும். மனசார வாழ்த்து, முன்னா அப்போ நூறு பேர் வாழ்த்துங்க. என்ன பேர்?
ஜி கணேசன். கணேசன் சிவகாமி.
கணேஷ். அக்கா பேர்?
சிவகாமி. சிவகாமி.
பாருங்க, எத்தனாவது வருஷம் கல்யாணம் நாள் உங்களுக்கு?
என்ன பத்தொன்பது.
பத்தொன்பது வருஷம்.
பத்து வருஷமா? Right, very good very good. நல்லா இருக்கும், மனசார வாழ்த்துப்பா.
சரி.